பண்டைய உலகின் அரசியல் வரலாற்றிலேயே ஒரு பேரரசு தனித்து பிரகாசிக்கிறது என்று சொன்னால் அது பாரசீக பேரரசுதான். ஏனென்றால் அதற்கு முந்தைய பேரரசுகள் பெரும்பாலும் பயம், அழிவு, அடக்குமுறை ஆகியவற்றின் மூலம் தங்களை நிலைநாட்ட முயன்றார்கள். ஆனால் பாரசீகர்கள் அதிகாரத்தையும் ஒழுங்கையும் ஒரே நேரத்தில் இணைக்கும் ஒரு புதிய அரசியல் மாதிரியை உருவாக்கினார்கள். இந்த பேரரசின் துவக்கம் ஒரு சிறிய மலைப்பகுதியிலிருந்து ஆரம்பித்தாலும் அதன் தாக்கம் எகிப்து முதல் இந்தியாவின் எல்லை வரை விரிந்தது. இந்த வரலாற்று பயணம் ஆரம்பமாகும் இடம் ஒரு மனிதரின் பெயரோடு இணைந்திருக்கிறது. அதுதான் சைரஸ். பாரசீகர்கள் ஆரம்பத்தில் மேத்தியர்களின் கீழிருந்த ஒரு இனக்குழுவாகவே இருந்தார்கள். ஈரான் மலைநாடுகளில் வாழ்ந்த இந்த மக்கள் விவசாயத்தையும் மேய்ச்சலையும் தங்கள் வாழ்வாதாரமாகவும் கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த அமைதியான வாழ்க்கைக்கு பின்னால் ஒரு புதிய அரசியல் சக்தி மெதுவாக உருவாகி கொண்டிருந்தது. சைரஸ் மேத்தியர்களை வீழ்த்திய போது அது ஒரு சாதாரண அதிகார மாற்றமாக இருக்கவில்லை. அது ஒரு புதிய பேரரசு சிந்தனையின் பிறப்பாகவே இருந்தது. அவர் வென்ற நாடுகளை அவர் அழிக்கவில்லை, அவற்றை தன் பேரரசின் ஒரு பகுதியாக இணைத்துக் கொண்டார். சைரஸின் வெற்றி பாதை மெசபடோமியாவை நோக்கி சென்றபோது பாபிலோன் உலகின் மிக பழமையான மற்றும் பெருமைமிக்க நகரமாக இருந்தது. கிமு 539 பாபிலோனை கைப்பற்றிய சைரஸ் நகரின் மரபுகளையும் பாதுகாத்தார். கைதிகளாக இருந்த மக்களை விடுவித்தார். குறிப்பாக இஸ்ரவேலர்களை தங்கள் நாட்டிற்கு திரும்பவும் அனுமதித்தார். பாரசீக அரசியல் மனப்பான்மையின் ஒரு முக்கிய சான்றாகவும் அது அமைந்திருந்தது. இதனால்தான் சைரஸ் ஒரு வெற்றியாளராக மட்டுமல்ல, ஒரு நீதிமிக்க ஆட்சியாளராகவும் கூட நினைவு கூறப்படுகிறார். சைரஸின் அரசியல் அணுகுமுறை தெளிவானது. ஒவ்வொரு நாட்டின் மதமும் மொழியும் பழக்க வழக்கமும் மதிக்கப்பட வேண்டும். பேரரசு ஒரே சட்டத்தின் கீழ் இருக்கலாம், ஆனால் ஒரே கலாச்சாரத்தின் கீழ் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த எண்ணமே பாரசீக பேரரசை நீடித்ததாக மாற்றியது. இதன் மூலம்தான் பாரசீகர்கள் வெறும் போராளிகள் அல்ல, நிர்வாகிகள் என்ற அடையாளத்தையும் பெற்றார்கள். சைரசுக்கு பிறகு அவரது மகன் காம்பிசஸ் எகிப்தை கைப்பற்றினார். எகிப்து போன்ற ஒரு பழமையான நாகரிகத்தை வெல்வது என்பது எளிதான விஷயம் அல்ல. ஆனால் பாரசீகர்கள் இங்கும் தங்கள் பழைய நடைமுறைகளையே பின்பற்றினார்கள். எகிப்திய மதச்சடங்குகள் தொடர அனுமதித்தார்கள். பாரசீக அரசன் எகிப்திய பாரோவாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டான். இதனால் பாரசீக பேரரசு ஆப்பிரிக்காவையும் தன் எல்லைக்குள் கொண்டு வந்தது. ஆனால் இந்த விரிவாக்கம் அரசியல் குழப்பத்தையும் உருவாக்கியது. காம்பிசஸின் மரணத்திற்கு பின்பு பேரரசில் குழப்பம் ஏற்பட்டது. பலர் அரசுரிமை கோரினார்கள். இந்த குழப்ப காலம் பாரசீக பேரரசின் அடித்தளத்தையே சோதித்தது. இங்குதான் வரலாற்றின் மேடையில் இன்னொரு முக்கியமான பெயர் தோன்றுகிறது. அதுதான் டேரியஸ்.
டேரியஸ் அதிகாரத்திற்கு வந்தபோது பேரரசு பரந்திருந்தாலும் ஒழுங்கற்ற நிலையில் இருந்தது. அவர் முதலில் செய்தது பேரரசை நிலைநாட்டுவது, கிளர்ச்சிகளை அடக்குவது. ஆனால் அதற்கு பிறகு செய்தது வரலாற்றில் அவரை தனித்துவமாக்கிய ஒரு விஷயம். டேரியஸ் ஒரு நிர்வாக பேரரசையே உருவாக்கினார். பேரரசை சட்ராபிகள் எனப்படும் மாகாணங்களாக பிரித்தார். ஒவ்வொரு மாகாணத்திற்கும் ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டார்கள். வரி வசூல், நீதித்துறை, இராணுவம் ஆகியவை தனித்தனியாக பிரிக்கப்பட்டது. அதிகாரம் ஒரே கையில் கூடிவிட்டால் அது தடுக்கப்பட்டது. டேரியஸ் காலத்தில் பாரசீக பேரரசு ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட அரசியல் இயந்திரமாகவே மாறியது. சாலைகள் அமைக்கப்பட்டன. புகழ்பெற்ற ராயல் ரோடு ஆசியாவின் ஒரு முனையிலிருந்து மறுமுனை வரை தகவல் பரிமாற்றத்தை சாத்தியமாக்கியது. ஒரே நாணய முறை, ஒரே அளவுகோல் ஆகியவை அறிமுகப்படுத்தப்பட்டன. இதனால் வணிகமும் பொருளாதாரமும் வலுப்பெற்றது. இந்த நிர்வாக ஒழுங்கே பாரசீகர்களை அசீரியர்களிடம் இருந்து வேறுபடுத்தியது. அசீரியர்கள் பயத்தின் மூலம் ஆட்சி செய்தார்கள், பாரசீகர்கள் ஒழுங்கின் மூலம் ஆட்சி செய்தார்கள். இதனால் தான் பாரசீக பேரரசு வெறும் வெற்றிகளின் தொகுப்பாக இல்லாமல் ஒரு செயல்படும் உலக அரசியல் அமைப்பாகவே உருவெடுத்தது. ஆனால் இந்த ஒழுங்கு முழுமையான அமைதியை உறுதி செய்யவில்லை. பேரரசு பெரிதாகும் போது எல்லைகளில் மோதல்கள் தவிர்க்க முடியாதவை. குறிப்பாக கிரேக்க நகர நாடுகளோடு ஏற்பட்ட மோதல்கள் பாரசீக அரசியலுக்கு ஒரு புதிய சவாலாகவே மாறியது. இந்த மோதல்கள் தான் பின்னாளில் பாரசீக கிரேக்க யுத்தங்களாகவும் வெடித்தன. ஆக டேரியஸ் தனது நிர்வாக அமைப்புகளை உறுதிப்படுத்தியதற்கு பிறகு பாரசீக பேரரசு உண்மையான அர்த்தத்தில் ஒரு உலக பேரரசாக மாறி இருந்தது. அரசியல் அதிகாரம் மட்டுமல்ல, பொருளாதாரம், சட்டம், தகவல் தொடர்பு, போக்குவரத்து ஆகிய அனைத்தையும் ஒரே அமைப்பில் இணைக்கும் ஒரு புதிய ஆட்சி முறையும் உருவாகியிருந்தது. இதற்கு முன்பு எந்த பேரரசும் இவ்வளவு விரிவான நிலப்பரப்பை ஒரே நிர்வாக ஒழுங்குக்குள் கொண்டு வர முயன்றதே இல்லை. இதன் மூலம் டேரியஸ் ஒரு போர் வீரராக மட்டுமல்ல, ஒரு அரசியல் கட்டமைப்பாளராகவும் வரலாற்றில் நிலைத்தார். டேரியஸ் காலத்திலே சட்டமும் ஆட்சியும் ஒரே மனிதரின் மனநிலையை சார்ந்ததாக இருக்கவில்லை. ஒவ்வொரு மாகாணத்திற்கும் விதிக்கப்படும் வரி தெளிவாக நிர்ணயிக்கப்பட்டது. இது மக்களிடையே ஒரு புதிய உறுதியையும் உருவாக்கியது. எப்போது எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்ற தெளிவு இருந்ததால் அச்சமும் குழப்பமும் குறைந்தது. இந்த வரிமுறைதான் பாரசீக பேரரசின் பொருளாதார முதுகெலும்பாகவும் மாறியது. அந்த வரி வசூலே இராணுவத்தை பராமரிக்கவும் சாலைகள், கோட்டைகள், நகரங்கள் ஆகியவற்றை உருவாக்கவும் பயன்படுத்தப்பட்டது. ஆக டேரியஸ் தனது பேரரசை ஒரே சட்டத்தின் கீழ் வைத்தாலும் ஒரே மதத்தின் கீழ் வைக்க முயற்சிக்கவில்லை. இதுவே பாரசீக அரசியல் சிந்தனையின் மிக முக்கியமான தனிச்சிறப்பு. எகிப்தில் எகிப்திய கடவுள்களை வழிபட்டார்கள். மெசபடோமியாவில் பாபிலோனிய மத மரபுகள் தொடர்ந்தன.
இஸ்ரவேலர்கள் அவர்களுடைய இறைவனை வழிபட்டார்கள். ஈரானில் சொரோஸ்திர மத கருத்துக்கள் வலுப்பெற்றன. இந்த மத சகிப்புத்தன்மை பாரசீக ஆட்சிக்கு எதிரான கிளர்ச்சிகளை குறைத்தது. மக்கள் வெல்லப்பட்டவர்கள் அல்ல, பேரரசின் குடிமக்கள் என்ற உணர்வையும் மெதுவாக உருவாக்கியது. இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட பேரரசு இயல்பாகவே கிரேக்க நகர நாடுகளுடன் மோதலை நோக்கி நகரத் துவங்கியது. ஏஜியன் கடலோரப் பகுதிகளில் இருந்த கிரேக்க நகரங்கள் பாரசீக ஆட்சியின் விரிவை ஒரு அச்சுறுத்தலாகவே கண்டார்கள். அயோனிய கிரேக்க நாகரிகங்களில் ஏற்பட்ட கிளர்ச்சிகள் பாரசீக கிரேக்க மோதலின் முதல் விதையாக மாறியது. டேரியஸ் இந்த கிளர்ச்சிகளை அடக்கிய போதும் கிரேக்க உலகம் முழுவதையும் தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் வலுப்பெற்றது. இந்த நிலையில் பாரசீக பேரரசும் முதல் முறையாக தனது எல்லைக்கு வெளியே உள்ள சிந்தனை முறையை எதிர்கொள்ள துவங்கியது. கிரேக்க நகர நாடுகள் ஒரு பேரரசின் கட்டுப்பாட்டுக்குள் வாழ பழகாதவை. அவை சிறியதாக இருந்தாலும் தங்கள் சுயாட்சி மற்றும் அரசியல் சுதந்திரத்தை மிக உயர்வாக மதித்தார்கள். இதனால் பாரசீகர்களுக்கும் கிரேக்கர்களுக்கும் இடையிலான மோதல் வெறும் நிலப்பரப்புக்கான யுத்தமாக இல்லாமல் இரண்டு வேறு அரசியல் சிந்தனைகளுக்கு இடையிலான மோதலாகவே மாறியது. டேரியஸ் காலத்தில் நடந்த இந்த மோதல்கள் அவரது ஆட்சியின் இறுதி காலத்தை ஆட்கொண்டன. அவர் ஒரு பக்கம் நிர்வாக ஒழுங்கை வலுப்படுத்திக் கொண்டே மறுபக்கம் மேற்கில் உருவாகும் எதிர்ப்பை சமாளிக்கவும் முயற்சி செய்தார். இந்த இரட்டை சவால் பாரசீக பேரரசின் சக்தியையே சோதித்தது. டேரியஸ் இறந்தபோது பேரரசு வலுவாகவே இருந்தது. ஆனால் அதே நேரத்தில் அதன் எதிர்கால சவால்களும் தெளிவாக புலப்பட்டன. சைரஸிலிருந்து டேரியஸ் வரை பாரசீக பேரரசின் பயணம் என்பது மனித வரலாற்றில் ஒரு முக்கியமான கட்டத்தை குறிக்கக்கூடியது. அது வெறும் வெற்றிகளின் வரலாறு அல்ல. இது அதிகாரம் எவ்வாறு ஒழுங்காக மாறுகிறது, யுத்தம் எவ்வாறு நிர்வாகமாக மாறுகிறது, வெற்றியாளர்கள் எவ்வாறு ஆட்சியாளர்களாக மாறுகிறார்கள் என்பதற்கான ஒரு நீண்ட பாடம். சைரஸ் மனிதநேயத்தின் மூலமாக பேரரசை உருவாக்கினார். டேரியஸ் ஒழுங்கின் மூலமாக அதை நிலைநாட்டினார்கள். இந்த இரண்டு அணுகுமுறைகளும் சேர்ந்துதான் பாரசீக பேரரசை பண்டைய உலகின் மிகப்பெரிய அரசியல் அமைப்பாகவே மாற்றியது. பின்னாளிலே ரோமானியர்களும் முஸ்லிம் பேரரசுகளும் நவீன அரசுகளும் என அனைத்தும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பாரசீக நிர்வாக அனுபவத்திலிருந்து கற்றுக்கொண்டிருந்தார்கள்.
Magnificently decorated.
மாகாண நிர்வாகம், வரிமுறை, சாலை அமைப்பு, மத சகிப்புத்தன்மை இவை அனைத்தும் இன்றும் உலக அரசியலில் காணப்படும் கருத்துகளே. இந்த வகையில் பாரசீக பேரரசின் வரலாறு ஒரு பேரரசின் எழுச்சி மட்டும் அல்ல, அது மனிதன் அதிகாரத்தை எவ்வாறு ஒழுங்குபடுத்த முயன்றான் என்ற வரலாற்று சிந்தனை. அந்த சிந்தனையின் முதல் முழுமையான வடிவமே சைரஸிலிருந்து டேரியஸ் வரை விரிந்த பாரசீக அரசியல் பயணம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.